புத்தக எழுத்தாளன். புத்தகம் எழுதிடு, புரட்சிகள் செய்திடு. உன் புத்தக எழுத்து உன்னை உலகம் அறியச் செய்யும். உன் புத்தக எழுத்து உன்னை உலகம் அறியச் செய்யும். உன் எழுத்துக்கள் உன்னை புகழ்ச்சியடையச் செய்யும். அறியா மக்களுக்கும் உன் புத்தகம் அறிவு வளர்ச்சி கொடுக்கும். நல்ல எழுத்தாளர்களின் எண்ணங்கள் ஏற்புடையதாக இருக்க வேண்டும். இயற்கை காட்சிகள் எழில் நிறைந்த கருத்துக்களை இயற்கை காட்சிகள் எழில் நிறைந்த கருத்துக்களை புதிய இலக்கணத்தை நோக்கி நீ புதுமையில் எழுத வேண்டும். மாணவ செல்வங்களுக்கு மகத்துவம் படைத்த பாட நூல்களை பகுத்தறிவாய் எழுதிடுக. மாணவ செல்வங்களுக்கு மகத்துவம் படைத்த பாட நூல்களை பகுத்தறிவாய் எழுதிடு. வாசிக்கும் பழக்கம் வாசகர்களுக்கு வர வேண்டும். உன் எழுத்துக்கள் உயிருள்ள ஜீவன். உன் உன் எழுத்துக்கள் உயிருள்ள ஜீவன். அரசு புத்தக திருவிழாவில் அனைவரும் அங்கம் வகிப்போம். அரசு புத்தக திருவிழாவில் அனைவரும் அங்கம் வகிப்போம். உன் வேதனையும் சோதனையையும் விரிவாக எழுதிடு. ஒரு ஒரு வரி செய்தி உன்னை உலகம் அறியச் செய்யும். ஒரு வரி செய்தி உன்னை உலகம் அறியச் செய்யும். பெண் கல்வியை வளர்க்க பெருமையோடு எழுதிடு. பெண் கல்வியை வளர்க்க பெருமையோடு எழுதிடு. அறியாமை மக்களுக்கு நல்ல அறிவு வளர்ச்சி கொடுத்திடு. அறியாமை மக்களுக்கு நல்ல அறிவு வளர்ச்சி கொடுத்திடு. புத்தகத்தை வாசித்தால் இந்த பூமியில் புரட்சிகள் தோன்றும். புத்தகத்தை வாசித்தால் இந்த பூமியில் புரட்சிகள் தோன்றும். விவசாய கருத்துக்களை விரிவாகவும் விவரமாகவும் எழுதிடு. திறமையான எழுத்துக்களால் தீண்டாமையை அகற்றிடு. வளமான எழுத்துக்களால் வன்முறையும் வரதட்சணையும் ஒழித்திடு. புத்தகத்திற்கு உயிரும் உணர்வும் என்றென்றும் நிலைத்திருக்கும். புத்தகத்திற்கு உயிரும் உணர்வும் என்றென்றும் நிலைத்திருக்கும். கவிதை புத்தகம் கனிவை கொடுக்கும். கட்டுரை புத்தகம் நல்ல கருத்தாக்கத்தை கொடுக்கும். கவிதை புத்தகம் கனிவை கொடுக்கும். கட்டுரை புத்தகம் நல்ல கருத்தாக்கத்தை கொடுக்கும். நல்ல புத்தகம் நல்ல இலக்கியம் வளரும். நல்ல புத்தகம் நல்ல இலக்கியம் வளரும். அனைவரும் புத்தக திருவிழாவில் அனைவரும் அங்கம் வகிப்போம். நன்றி, வணக்கம்.